வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்னைக்கு என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு புதிய நிறுவனத்தில அதிக அளவு ஆண்கள், பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா உடனே கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, சியோன் மற்றும் NSK நிறுவனத்தில நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இதற்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே நீங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமா 18 வயதிலிருந்து அதிகபட்சமா 35 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்ன படிச்சிருக்கணும் இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத இந்த நிறுவனத்திலேருந்து குடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், அசெம்பிளி, குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரூ. 13,500லேருந்து 16,000 வரைக்கும் நமக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல உணவு வழங்கப்படும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. நீங்க வெளியூர்கள்லேருந்து இங்க வந்து வேலை செய்றவங்களா இருந்தா, உங்களுக்கான ரூம் வசதியும் செய்து தரப்படும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ESI, PF போன்ற வசதிகளும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்ட பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில 6 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. வேலை இடம் எங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில ஒரகடம் மற்றும் இருங்காட்டுக்கோட்டை இந்த 2 பகுதிகளிலும் வேலைவாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கும்போது நம்மள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மார்க் ஷீட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிசி இருக்கணும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. உங்களுடைய பேங்க் பாஸ்புக் கையில இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் 2 கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம், எப்படி இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு நம்பர் டிஸ்ப்ளேல. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாகவும், சூட்டபிளாகவும் இருந்ததுன்னா, இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலை தேடுறவங்களா இருந்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you friends.